தமிழ்நாட்டின் மிக பிரபலமான தென்னிந்திய திருமண அழைப்பாளர்கள் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா சென்னை வில்லிவாக்கத்தில் காமக்கோடி திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜாதகம் பரிவர்த்தனை கூட்டம், மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் பொழிலிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்களின் பிறந்த நாள் என முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் மாநில தலைவர் டாக்டர் ஏ அக்பர் பாஷா அவர்கள் கலந்து கொண்டு மாநில செயலாளருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. பின்பு நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள். மாநில செயலாளர் பொழிலிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்களின் பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் 63/2000, 63/2000-த்தில் பதிவு செய்யப்பட்ட சங்கம். அன்று முதல் ஒரு உறுப்பினராக இருந்து, வேலூர் மாவட்ட செயலாளராக இருந்து, 2016-இல் தேர்தலை வைத்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில தலைவராக இன்று வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அக்பர் பாஷா என் பேர், வேலூர் மாவட்டம். தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் வந்து 28 மாவட்டத்தில் சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 உறுப்பினர்களை இருக்கிறார்கள். அதில் 5000 உறுப்பினர்கள் ஐடி கார்டு வாங்கியிருக்கிறார்கள். அனைத்து திருமண அமைப்பாளர்களும் இந்த சங்கத்தில் இருக்கிறவர்கள் நிறைய பேர் வயதானவர்கள், ஏழ்மையானவர்கள் எல்லாமே இந்த சங்கத்தில் இருக்கிறார்கள். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல நல திட்டங்கள், நல உதவிகள், நம்ம சம்பாதிக்கிற ஒரு 10 ரூபா 100 ரூபா சம்பாதிச்சாலும் அது ஒரு 10 ரூபா ஏழைங்களுக்கு தானம் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு இந்த சங்கத்தை கொண்டு போய் எல்லாருக்கும் அமைப்பாளர்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். அந்த அமைப்பாளர்களும் நல்லது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மெட்ரிமோனியோ இன்டர்நெட்டில் நிறைய பதிவு ஆகிறது. நாங்கள் அப்படியல்ல, இந்த திருமண அமைப்பாளர்கள் ஒரு ஒரு வீடாக சென்று திருமண மாப்பிள்ளை நல்லவர்களா கெட்டவர்களா விசாரித்து அது மூலியமாக நல்லவராக இருந்தால் இந்த தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்து மூலியமாக நம்ம உறுப்பினர்கள் நிறைய திருமணங்கள் முடித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நம்ம தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் பொய்ச்சை சிவராஜ் அவர்கள் இன்றைக்கு தினம் வந்து இந்த காமக்கொடி திருமண மண்டபத்தில் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக இதே மண்டபத்தில் ஜாதக பரிவர்த்தனை கூட்டம் நடத்தி கொண்டு அவர் தலைமையில் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இன்றைக்கு ஜாதக பரிவர்த்தனை கூட்டமும் அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழாவும் எடுத்திருக்கிறார்கள். சிவராஜ் அவர்கள் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் இந்த சங்கத்தை வழிநடத்தி நிறைய சேவைகளை அவர் இந்த சங்கத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார். அமைப்பாளர்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கிறார். இந்த அவருக்கு வந்து தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்தி குடும்பத்தின் சார்பாகவும் அனைத்து மாவட்ட மாநில எல்லாரும் அனைவருடைய சார்பாகவும் சிவராஜ் அவர்களுக்கு இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்தி அவர் நல்ல பல்லாண்டு பல்லாண்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தமிழக அரசு வந்து திருமண அமைப்பாளருக்கு வந்து இன்னும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. அதை பற்றி ஸ்டெப் எடுத்துக்கிறா?
தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கம் என்றாலே மாநில முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரே சங்கம் தான் தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம். இதை நிறைய திருமண அமைப்பாளர் சங்கங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம அமைப்பாளர்களுக்கு தென்னிந்திய திருமண நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, மற்ற மாற்று சங்க நிர்வாகிகளும் அவர்களுக்கு உறுப்பினர்கள் சேர்க்க அவர்களுக்கு அரசாங்கத்திலிடம் தொழில் அங்கீகாரம் பெற்றுத்தர வேண்டும் என்று அனைத்து அமைப்பாளர்களுக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரே சங்கம் தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம். நம்ம அரசாங்கத்திடம் இன்றைக்கில்ல, 2008லேருந்து போராட்டம், உண்ணாவிரதம், பல கலைஞர் முதல்வர் மூத்தறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதே அவருக்கு மனு கொடுத்திருக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர் மறைந்த முதல்வர் அம்மையார் அவர்களிடமும் மனு கொடுத்திருக்கிறோம். இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை 2014 எலெக்ஷன் இருந்தபோது இந்த தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் அந்த எம்பி தேர்தலுக்கு ஆதரவு கொடுத்தப்பட்டது. அந்த அளவுக்கு இந்த சங்கம் இருக்கிறது. அவங்க வந்து இந்த அமைப்பு சாரா தொழில் அங்கீகாரம் எங்களுக்கு வந்து பெற்று கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் தரல. இந்த மீண்டும் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். 2 மாதத்துக்கு முன்பும் சென்னை கலெக்டர் ஆபீஸ் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி நினைவு கொண்டு சென்றிருக்கிறோம். திருப்பூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தி நினைவு கொண்டு சென்றிருக்கிறோம். இந்த அமைப்பாளர்கள் ஏழ்மையான நிலைமையில இருக்கிறார். காலையில் ஏந்து பஸ் பேர் கூட இல்லாமல், டிக்கெட்டுக்கு துட்டு இல்லாமல் தவித்து கொண்டு நிறைய அமைப்பாளர் இருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் வந்து நல வாரியம் வேணும் என்று நம்மளுடைய கோரிக்கை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களுக்கு வந்து பசுமையான வீடு, இலவச வீடு இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நிறைய அமைப்பாளர்கள் வயதடைஞ்சு இந்த தொழில் செய்யாத வீட்டில் முடங்கி கிடக்கிறார்கள். அவர்களுக்கு மாதந்தோறும் இந்த தொழில் அங்கீகாரம் பெற்றால் அந்த தொழில் அங்கீகாரம் மூலம் அவர்களுக்கு சேரும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்த தமிழக அரசு உடனடியாக இந்த கோரிக்கை நமக்கு ஏற்று அவர் இந்த தொழில் அங்கீகாரத்தில் இணைச்சி நம்ம சங்கம் வந்து இணைச்சு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கடைசி கேள்வி. இப்போ நீங்கள் வந்து பல வருஷமாக இந்த சங்கம் இயங்கி கொண்டு இருக்கிறது. நேற்று மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க அங்கீகாரம். நீங்கள் வந்து முக்கியமான விஷயம் பண்ணுறீங்க, திருமணம் இது ஒரு விஷயம், வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஏன் சார்?
உங்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கல, எதுக்காக?
இந்த தொழில் அங்கீகாரம் வந்து நம்ம எத்தனையோ அதிகாரி, எத்தனையோ அந்த அரசாங்கத்தை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறோம். திருமண அமைப்பாளர்களுக்கு அங்கீகாரம் கிடையாதுன்றாங்க. எதுக்குன்னு கேட்டால், நீங்கள் வந்து பல லட்ச ரூபாய் வாங்குறீங்க பணம். பல லட்ச ரூபாய் வாங்குறது வந்து இந்த கல்யாண மாலை இன்டர்நெட் மூலியமாக மெட்ரிமோனி நடத்த கொண்டு இருக்கிறவங்க தான் பல லட்ச ரூபாய் வாங்குறாங்க. ஏழ்மையாக இந்த சங்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஏழ்மையான உள்ளவர்கள் தான் சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து இதுக்காக சங்கத்தில் வந்து ஒரு திருமணம் முடித்தா 10,000மோ 5,000மோ, நல்ல வசதியான ஆட்கள் இருந்தால் 50,000மோ கொடுக்கிறார்கள். அதுவும் சரியாக முடித்த பிறகு சரியாக பணம் கொடுப்பதில்லை. நம்ம ஒரு ஜாதகம் கொடுத்தாலே அந்த ஜாதகம் பொருத்தமில்லை சொல்லிவிட்டு அதே இடத்துல முடித்து கொள்கிறார்கள். அதனால ஏமாற்றம், திருமண அமைப்பாளர் நிறைய ஏமாற்றம் அடைகிறார்கள். அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மெட்ரிமோனிகள் தான் இன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறார்கள் தவிர திருமண அமைப்பாளர்கள் வருடத்துக்கு ஒரு முன்னெல்லாம் வந்து ஒரு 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 அமைப்பாளரும் 20 கல்யாணம் 30 கல்யாணம் நடத்துவார்கள். ஆனால் மாதத்தை இப்போ வருடத்துக்கு ஒரு 5 2 3 கல்யாணம் நடத்துறது சிரமமாக இருக்குது. ஆகையால் வந்து நிறைய இந்த அமைப்பாளர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை. அமைப்பாளர் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.